ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டையை வந்து எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வரைக்கும் தாராளமாக இந்த டையை வந்து அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. மெயினாக நிறைய சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்போ இளநரைகள் வர ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. மெயினாக முக்கியமாக இதில் வந்து நம்ம அவரி பொடி ஆட் பண்ணவே இல்லை. முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே ஆட் பண்ணி, அதாவது நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நமக்கு சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நம்ம அடுப்புலலாம் வச்சு சூடுபடுத்தணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ரெடி பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் வாடின பூக்களாக இருந்தாலும், நான் இது ரெண்டு மூணு பூக்கள், அதாவது ரெண்டு மூணு நாள் பூக்கள் வந்து சேர்த்து வச்சு எடுத்திருக்கேங்க இந்த பூ. அதனால தான் இப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பூக்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து நம்ம கடையில் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம காம்புகள்லாம் கிள்ளிட்டு வெறும் பூக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பூ வந்து ஏதாவது புழுக்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டியாக பூ புழுக்கள் ஏதாவது இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இந்த டை வந்து நம்ம ஹேரில் நல்லா கலர் பிடிக்கிறதுக்கான பொருள்களை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செம்பருத்தி பூக்கள் எடுத்துட்டோம். ஒரு பத்து பூக்கள்கிட்ட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு முக்கியமான பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது, அதாவது நம்ம சிரட்டை கறியை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். கொட்டாங்குச்சியை நல்லா வந்து எரிச்சிட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த பொடியை வந்து நல்லா சளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க பொடி தான் இது. இது வந்து நம்ம முடியல அப்படி பிடிக்குங்க, நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன் நான். அடுத்து நாம் இது கூடவே கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகை நான் முழுசாக ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இதையுமே பொடியாகவே ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வடிகட்டாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் இந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ ஆல்ரெடி மொதல் வந்து நம்ம சிரட்டைக்கறி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து கருஞ்சீரக பொடி நான் எடுத்துக்கிட்டேன். முழுசாக கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து வடிகட்டாமல் இருக்கணுன்றதுனால நான் பொடியாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்கல, மூணே மூணு பொருள்களை மட்டுமே சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணணுமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. திப்பி திப்பியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஆனால் இது வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். உங்களுக்கு செம்பருத்தி பூக்கள் சேர்த்ததுனால கொஞ்சம் வழுவழுன்னு இருக்க தான் செய்யும். நல்லா தான் அரைப்பட்டு வந்திருக்கு. இது வந்து நம்ம அப்படியே இருக்கட்டும், ஒரு பவுலுக்கு கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நான் வந்து இதை கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணியே எடுத்துக்கிறேன். ஏன்னா முடியில் அப்ளை பண்ணும்பொழுது டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அதனால் நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். அந்தளவுக்கு நமக்கு வந்து நல்ல க்ளீனாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. கொஞ்சம் நம்ம வந்து செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணதுனால கொஞ்சம் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு ஃபில்ட்ரு ஆகிடும். எவ்வளோ பிளாக்காக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த சிரட்டை கறியும் கருஞ்சீரக பொடியும் நம்ம சேர்த்து அரைக்கும் பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. சுத்தமாக இல்லை இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வடிகட்டிக்கிறது நல்லது. ஏன்னா ஒன்று ரெண்டு ஏதாவது பிசுறு இருந்தால் கூட அது கூட நல்லா அந்த மாதிரி வடிஞ்சிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் பொழுது நல்லா வடிஞ்சு வந்துடும். பாருங்கள் நல்லாயிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள், வழுவழுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம டையோட மிக்ஸ் பண்ணும் பொழுது இப்போ நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த டையை வந்து நீங்கள் அடுப்பில் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஓவர் நைட் விட்டுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன பொருள்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது வந்து நெல்லிக்காய் பொடிங்க. நான் எல்லா இதுலேயுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம கடுக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
அடுத்து நம்ம மருதாணி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நம்ம நெல்லிக்காய் பொடியும் மருதாணி பொடியும் ஒரே அளவுக்கு எடுத்திருக்கோம். கடுக்காய் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். தாராளமாக அது போதும். அதனால தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப லிக்விட் ஆயிடுச்சுன்னா நம்ம இதில் வந்து தண்ணி வந்து நம்ம சேர்க்க போகிறதே இல்லை. நம்ம இந்த ஜூஸை ஆட் பண்ணி தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணும் பொழுதே நமக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் டை. நல்லா கரு கரு கருன்னு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் உடனே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இதனுடைய கலர் வந்து நல்லா பிடிக்கும். சாயம் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இதுவே நல்ல பிளாக்காக தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா பிடிக்கும் உங்களுக்கு முடியல. ஏன்னா அயன் நல்லா இறங்கி நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் வந்துடும் உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது, நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் வந்து செம்பருத்தி பூக்கள் ஆட் பண்ணிட்டோம்னா அதுவே உங்கள் ஹேரை வந்து நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுத்துரும். அவ்வளோ சூப்பராக நல்லா அந்த அழுக்கெல்லாம் நீக்கி சூப்பராக நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக ஆக்கி கொடுத்துரும் அந்த செம்பருத்தி பூக்கள். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு டை பார்த்துக்கோங்க. இது வந்து இன்னும் கூட நல்லா டார்க் பிளாக்காக மாறிடும். நம்ம வந்து ஓவர் நைட் வைக்க போகிறதில்ல. இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் நம்ம வச்சுட்டு எடுத்துடலாம். நல்லா டைட்டான மூடியாக போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகட்டும், நம்ம அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம வச்சதை விட எந்த அளவுக்கு டார்க் பிளாக்காக நல்லா வந்திருக்கு. நல்லா ஊறி திக்காக மாறி இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி செம்மையாக இருக்குது.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அந்த அயன்லாம் இதில் இறங்கி நல்லா ஊறி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. டை இதை நம்ம அப்படியே ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. நம்ம முடியில் ஆயில் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அப்ளை பண்ணால் நம்ம முடியில் வந்து ஒட்டும் மெயினாக. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கையில் வந்து யூஸ் பண்ணாதீங்க, உங்கள் கையெல்லாம் கருப்பாக மாறிடும். இன்னொன்று என்னென்னா, இதில் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அவரி பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பப் பண்ணிடுங்க. தாராளமாக இது மட்டுமே போதும். இளநரைகள், முதுநரைகள் எந்த மாதிரி நிறையா இருந்தாலும் உங்களுக்கு வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இளநரைகள் இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. நரைமுடிகளை தேடணும் உங்கள் முடியில், அதாவது உங்கள் தலையில் நரைமுடியை தேடணும். அந்தளவுக்கு ரிசல்ட் இது வந்து கொடுக்கும். நரைமுடியெல்லாம் காணாமலே போயிடும். வெள்ளை முடி வந்திருந்தால் அதை வந்து அப்படியே மாற்றிரும், கருகருன்னு முடியாக மாற்றிரும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஹேர் டை இது. இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் வச்சுருந்தா போதும். எந்த ஷாம்பு நீங்கள் போடாமல் அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம்.